குருவே சரணம். எல்லோருக்கும் நமஸ்காரம். நாம் இந்த பதிவில் வரக்கூடிய சனி பெயர்ச்சி, அதாவது அடுத்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு சுமார் ஒன்பது நாற்பத்தைந்து மணி அளவுக்கு சனி பெயர்ச்சி நடக்க போகிறது. இந்த சனி பெயர்ச்சியில் எந்த ஐந்து ராசிகளுக்கு அவயோக ராசியாக இருக்க போகிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த ராசிகள் வரக்கூடிய அடுத்த இரண்டரை ஆண்டில் பெரிய அளவுக்கு அகலக்கால் வைக்காம ஓரளவுக்கு கேர்ஃபுல்லாக இருந்தால் தப்பிச்சுக்க முடியும். அந்த ரீசனுக்காக தான் இந்த வீடியோ ஒரு முன்னோட்டமாக நான் இந்த வீடியோ போடுறேன். மற்றபடி ஒவ்வொரு ராசிக்கும் இந்த சனி பெயர்ச்சி எப்படிப்பட்ட பலனை தருங்கிறத இந்த ஆண்டு இறுதியில், அதாவது இந்த சனி பெயர்ச்சி நடக்கிறதுக்கு கொஞ்சம் முன்னாடி நான் போடுறேன். இது ஒரு ஜஸ்ட் ஒரு முன்னோட்டம் போல, ஒரு சுருக்கம் போல தான். எதனால் இந்த ராசிகளுக்கு இந்த பிரச்சனை வரும், இந்த அவயோக ராசிகளை பற்றி எல்லாருக்குமே தெரியும், எதனால் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குங்கிறது. நீங்கள் இந்த வீடியோ முழுசாக பாருங்கள். அதே போல் நீங்கள் இந்த சேனலுக்கு புதிய மெம்பர் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் வெளியிடக்கூடிய இந்த பெயர்ச்சி பலன்கள் மற்றும் மற்ற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். அதே போல் உங்களுடைய நண்பர்களுக்கும் உங்களுடைய குரூப்ஸ்க்கும் ஷேர் பண்ணி கொடுங்க. இதனால் வரைக்கும் கும்பராசியில் இருக்கக்கூடிய சனி வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மார்ச் மாதத்தில் மீனத்துக்கு பெயர்ச்சியாக போகிறாரு. குருவுடைய இன்னொரு வீடான மீனராசியில் சனி பெயர்ச்சி ஆகிறது எல்லா ராசிகளுக்குமே ஓரளவுக்கு நன்மை தரக்கூடிய அமைப்பில் தான் இருக்கும். பொதுவாகவே தன்னுடைய இயல்பான கெட்ட குணங்களையும் இயல்பான கெட்ட காரகத்துவத்தை பெரிய அளவுக்கு வெளிப்படுத்த மாட்டார். என்ன காரணம் அப்படின்னா, அவர் குருவுடைய வீட்டில் இருக்கிறதால சுபத்துவம் அடைஞ்ச சனி போலவே பெரிய அளவுக்கு பிரச்சனைகளை அவர் வெளியில காட்ட மாட்டார். ஸோ இந்த அடிப்படையில் முதல்ல அவயோகம் கொடுக்கக்கூடிய ராசிகளில் அதிகமாக பிரச்சனை ஃபேஸ் பண்ணக்கூடிய ராசி பார்த்தோம்னா சிம்ம ராசி. சிம்மராசிக்கு இதனால் வரைக்கும் ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி அஷ்டமஸ்தானத்தில் போகிறது கண்டிப்பாகவே ஒரு சில பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் வந்துடுவார். இருந்தாலும் குருவுடைய வீட்டில் ஓரளவுக்கு சுபத்துவம் கிடைக்கக்கூடிய சனி ஒரு சில எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி தந்துடுவார். இருந்தாலும் இந்த அஷ்டம சனி காலத்தில் சிம்மராசிக்காரர்கள் புதுசாக ஒரு பிஸ்னஸ் தொடங்குறதோ, ஒரு வேலையில் இருக்காங்க அப்படின்னா அந்த வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலைக்கு போகிறதோ, இதெல்லாம் வந்து கூடுமான வரைக்கும் தவிர்க்கிறது நல்லது. அஷ்டம சனி அப்படின்னு சொன்னாலே ஒரு சில விஷயங்கள் நடக்காமல் போகிறது, தடங்கள் ஏற்படுறது, திருமண வயசில் இருக்கிறவங்களுக்கு கூட திருமண தடைகளோ தாமதங்களோ ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். சனி பெயர்ச்சி இந்த அஷ்டம சனியானது ஒரு ஏழு சனி எப்படிப்பட்ட பிரச்சனை கொடுக்குமோ சேர்த்து வச்சு இந்த ரெண்டரை வருஷம் கொடுத்துருவார். ஒருவரோட வயதுக்கு ஏற்ப இந்த அஷ்டம சனியோட பிரச்சனை தலை தூக்கும். ஒருவருக்கு இருபது வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய மாணவர்களாக இருந்தாங்கன்னா படிப்பில் பிரச்சனை கொடுப்பாரு. ஒரு இருபதுலேருந்து முப்பது வயசுல இருக்கிற இருக்கக்கூடியவங்களுக்கு வேலையில் பிரச்சனை, வேலை கிடைக்காம டிலே ஆகுது, அதே போல் திருமண தடங்கள் இதெல்லாம் ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு வந்துடும். நாற்பதுலேருந்து அறுபது வயசுல வரைக்கும் இருக்கிறவங்களுக்கு அதே போல் வேலையில் பிரச்சனையும், டிரான்ஸ்ஃபர், குடும்பத்தை விட்டு பிரிந்து இருக்க வேண்டிய சூழ்நிலை, அறுபது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு உடல் ரீதியாக பிரச்சனை, ஹாஸ்பிட்டலைசேஷன், ஒரு சில வியாதிகள் தலை தூக்கிறது, இப்படி அந்த வயதுக்கேற்ப அந்த பிரச்சனைகளை அவர் கொடுப்பார். இதுக்கு அடுத்தது மீனராசி. மீனராசிக்கு இப்போது ஜென்மத்தில் சனி வரப்போறாரு. ஏழரை சனி இவ்வளோ நாள் வரைக்கும் விரயத்தில் மூலத்திரிகோண ஸ்தானத்தில் ஆட்சியாக இருந்த சனி இப்போது ஜென்மத்திலே வரும்போது ஒரு சில கெடுபலன்கள் கண்டிப்பாக கொடுப்பார். அப்போது இந்த ஏழரை சனியில் இரண்டாவதாக அதிகம் பாதிக்கப்படக்கூடிய ஒரு ராசி வந்து மீனராசி. அப்போ இந்த காலகட்டத்தில் உடல் ரீதியாக கொஞ்சம் பிரச்சனைகள் ஏற்படும். கரெக்டான நேரத்தில் மருந்துகள்லாம் இவங்க எடுத்துக்கிறதும், ஒரு சில பிரச்சனைகள் வந்தால் உடனே டாக்டர்கிட்ட போய் காமிக்கிறது, இது போன்ற ஒரு ப்ரிவென்டிவ் மெஷர்ஸ் எடுத்திருந்தாங்கன்னா பிரச்சனைகளிலேருந்து ஒரு ஓரளவுக்கு வெளியில் வர முடியும். இதுக்கு அடுத்தது மூன்றாவதாக பிரச்சனைகள் ஃபேஸ் பண்ணக்கூடியவங்க மேஷராசி. மேஷராசிக்கு ஏழரை சனி தொடக்கம். இருந்தாலும் விரயத்தில் வரக்கூடிய சனியால் சுப விரயங்கள் கொஞ்சம் அதிகமாக ஏற்படும். இந்த இரண்டரை ஆண்டில் அதிகமாக செலவுகள் மேற்கொள்ளக்கூடிய சூழல் இருக்கும். திருமணத்துக்கோ ஒரு சுப நிகழ்ச்சிக்காகவோ இல்லை நண்பர்களுக்கு இல்லைனா டொனேஷன், சேரிட்டி, இப்படி சுப நிகழ்வுகளுக்காக பணம் அதிகமாக செலவு பண்ணக்கூடிய ஒரு நிர்பந்தம் ஏற்படும். அதே சமயத்தில் ஒரு சிலருக்கு சிறு சிறு பிரச்சனைகள், மனஸ்தாபம் இப்படிலாம் வரத்துக்கான சூழ்நிலை இருக்கும். பிரயாணத்தால் சில பிரச்சனைகள், தூக்கமின்மை, தூக் தூக்கம் சரியான நேரத்தில் வராமல் அதனால் சில பிரச்சனைகள், இப்படி மேஷராசிக்கும் வரக்கூடிய சனி பெயர்ச்சியில் அவயோகத்தை அதிகமாக ஃபேஸ் பண்ணக்கூடிய ராசிகளில் மூன்றாவது ராசி இந்த மேஷராசி. இதுக்கு அடுத்தது நான்காவதாக பார்க்கும் போகும்போது கும்பராசி. கும்பராசிக்கு ஜென்மத்திலேருந்து சனி விலகிறதே ஒரு பெரிய விஷயம். இருந்தாலும் ஏழு சனி அவங்களுக்கு முழுசாக விலகலை. இப்போ வந்து அவங்களுக்கு பாத சனியாக இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனியால் பேச்சில் சில பிரச்சனைகள் ஏற்படும். குறிப்பாக பேசி பிழைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் கொஞ்சம் பிரச்சனைகள் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். அமைதியாக இருக்கிறது நல்லது. பெரிய அளவுக்கு தன்னுடைய பேச்சில் அவங்க வெற்றி காண முடியாது. சுயஜாதகத்தோட வலிமைக்கேற்ப நன்மைகள் ஏற்படலாமே தவிர பொதுவாகவே இந்த ரெண்டரை ஆண்டுகளில் தேவையற்ற வம்பு வழக்குகள்லாம் இவங்க சிக்கிக்காமல் இருக்கிறது நல்லது. யாருக்காகவும் ஜாமீன் போடுறேன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கையெழுத்து போடுறதோ இவங்களோட ஒப்பீனியன் சொல்கிறதெல்லாம் கூடுமான வரைக்கும் தவிர்க்கிறது நல்லது. இவங்க எது பேசினாலும் இவங்களுக்கே அது நெகட்டிவாக போகக்கூடிய சூழல் இருக்குது. அதே போல் பொருளாதாரத்தில் ஒரு சில குறைபாடுகள் ஏற்படும். குடும்ப சூழ்நிலை காரணமாக ஒரு சில எதிர்பாராத செலவுகள், அடிக்கடி வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் பழுதாகிறதோ அதுக்காக அதிக செலவு பண்ணக்கூடிய ஒரு நிர்பந்தம்லாம் ஏற்படும். ஒரு சிலருக்கு குடும்பம் அமையாமல் போகக்கூடிய சூழல், அதாவது திருமணம் நடக்காமல் போக இருக்கக்கூடிய சூழல், நான் இருக்கக்கூடிய வீட்டை விட்டு இன்னொரு இடத்துக்கு போகக்கூடிய நிர்பந்தம்லாம் ஏற்பட சான்ஸ் இருக்கு. ஸோ இந்த ஏழு சனியில் இறுதியாக பாதிக்கக்கூடியவர் வந்து விருச்சிக ராசிக்காரர். இதனால் வரைக்கும் கேந்திரஸ்தானத்தில் ஆட்சி பெற்ற சனி திரிகோணஸ்தானமான ஐந்தாம் இடத்துல போகிறது அந்த அளவுக்கு யோகத்தை கொடுக்காது. பெரும்பாலும் ஐந்தாம் இடத்துல வரக்கூடிய சனியால் குழந்தை பாக்கியத்தில் தடை ஏற்படக்கூடிய ஒரு சூழலும், பிள்ளைகளோட சப்போர்ட் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். பொதுவாகவே ஐந்தாம் இடம் அப்படின்னு சொன்னாலே குழந்தைகளை குறிக்கக்கூடிய இடம். இப்போது குழந்தைகள் இருக்கக்கூடியவங்களுக்கு குழந்தைகளால் சில பிரச்சனைகள், சில செலவுகள் இந்த காலகட்டத்தில் ஏற்படக்கூடிய சூழல். அதே சமயத்தில் ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது பூர்வ புண்ணியஸ்தானம். இப்போது அவரவர்களுடைய கர்மாக்கேற்ப ஒரு சில தண்டனைகளோ சில பிரச்சனைகளோ சந்திப்பாங்க. ஒரு சிலருக்கு உடல் ரீதியான பிரச்சனையோ, தன்னுடைய உறவினர்களால் சில பிரச்சனைகள், குடும்ப சூழ்நிலை காரணமாக சில நெருக்கடிகள்லாம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் அமைய சான்ஸ் இருக்கு. இவங்க எந்த டிசிஷனும் கொஞ்சம் நிதானமாக எடுத்து எடுக்கிறது நல்லது. மூன்று நான்குக்கு அதிபதியாக வரக்கூடிய சனி ஐந்தாம் இடத்துல இருக்கிறது பொதுவாகவே இவங்களுடைய தாயார், தாயார் ஸ்தானத்தில் இருக்கிறவங்க, தாயார் வழி சொந்தங்களில் சில பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் சந்திப்பாங்க. இவங்களுடைய முயற்சிக்கு பெரிய அளவுக்கு வெற்றி கிடைக்காது. ஸோ சில நேரங்களில் இவங்க எடுக்கக்கூடிய முயற்சி வீணாக போகக்கூடிய சூழலும், இளைய சகோதர சகோதரிகளால் சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய சூழலும் இந்த காலகட்டத்தில் இருக்கும். பொதுவாகவே இந்த ஏழரை சனியில் ஒரு பாதிப்புன்னு வரத்துக்கு முன்னாடியே விநாயகர் வழிபாடும் ஆஞ்சநேயர் வழிபாடும் ஒவ்வொரு சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயரை போய் வழிபடுறது இவங்களுக்கு இந்த சனியோடைய பிரச்சனையிலிருந்து ஓரளவுக்கு தப்பிக்க முடியும். விநாயகரையோ ஆஞ்சநேயர் பொறுத்த வரைக்கும் சனி ஒரு ப்ராமிஸ் பண்ணியிருக்காரு, உங்களை வழிபடுறவங்களை நான் எந்த வகையிலும் துன்புறுத்த மாட்டேன்னு சொல்லி ஒரு ப்ராமிஸ் கொடுத்துருக்காரு. அந்த அடிப்படையில் நம்ம போய் ஒரு ஒவ்வொரு நாளும் விநாயகர் வழிபாடும் சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணும்போது வரக்கூடிய பிரச்சனைகள் ஓரளவுக்கு குறைஞ்சிடும். ஒரு சிலர் பார்த்தோம்னா இந்த சனீஸ்வரர் கோயிலே போயிட்டு சனிக்கே பிரார்த்தனை பண்ணுவாங்க. இது பெரிய அளவுக்கு சப்போர்ட் கொடுக்காது. ஏன்னா அவர் தண்டனை கொடுக்கணுங்கிறதுக்கு ரொம்ப கான்ஷியஸாக வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. நம்மளே போய் அவருக்கு முன்னாடி நான் தான் இந்நாள் அப்படின்னு சொல்லி மாட்டிக்கிறா போல. ஒரு ஆலயத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமானோ இல்லை ஒரு விஷ்ணுவோ அவங்கள தவிர ஒரு சனிக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து ஒரு வேண்டிக்கிறதுங்கிறது அந்த அளவுக்கு சரிப்பட்டு வராது. அந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய ஈஸ்வரனுக்கு ஆராதனை பண்ணுறதும் முழு முதற் கடவுளாக சொல்லக்கூடிய விநாயகருக்கு ஆராதனை பண்ணுறதோ ராம கதையே தன்னுடைய பராக்கிரமத்தால் முடிச்சு கொடுத்த ஆஞ்சநேயரால் மட்டும்தான் இந்த பிரச்சனைகள்லேருந்து நம்மளை விடுவிக்க முடியும். இதை நீங்கள் மனசில் வச்சுட்டு உங்களுடைய பிரார்த்தனையை நீங்கள் கண்டினியூஸாக பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக அஷ்டம சனியோ ஏழரை சனியோ உங்களுக்கு பெரிய அளவுக்கு பாதிக்காமல் இருக்கக்கூடிய ஒரு சூழல் அநேகமாக கிரியேட் ஆகிடும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் கொடுங்க, உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி கொடுங்க. நன்றி, வணக்கம்.